ஒரு எல்லாரும் ஒரு ஸ்கூலில் லஞ்ச் டயத்தில் நடக்குது. எல்லா குழந்தைகளும் ஓடி ஆடி பலூனை வச்சு அப்படியே கலர் கலராக விளாண்டுக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு பையன் மட்டும் கருப்பாக உள்ள ஒரு பையன் பலூனோட ரொம்ப துக்கம் கலந்த முகத்தோடு உட்காந்துருந்தான். அவங்களும் வந்து ஒரு வாத்தியார் கேட்டார், என்ன தம்பி ஏன் சோகமாக உட்காந்துருக்க, நீ போய் விளாட வேண்டியானே? இல்லை, என் பலூனு கருப்பாக இருக்கே, பறக்குமா? அதான் எனக்கு வருத்தம், எல்லாம் கலர் கலராக இருக்குது. எப்பா அது உயரமாக போகிறதும் தாழ்வாக போகிறதும் வண்ணங்களில் அல்ல, எழுகிற எண்ணங்களில் தான் இருக்கிறது. உயரத்துக்கு போகிற நீ அதை வச்சு கணிச்சிடா தம்பி, ஒன்னாலும் பறக்க முடியும். நெல்சன் மண்டேலா செய்யாத விஷயம். அதனால் மகிழ்ச்சி வந்து புறத்தில் இல்லை, அகத்தில் இருக்க பண்ணுவாங்க. இப்போ சர்க்கரையும் மணலையும் கலந்து வச்சா எறும்பு சர்க்கரை மட்டும் சாப்பிட்டுட்டு போயிடும், மணலை ஒதுக்கிடும். அதே போல் மரத்தூளையும் இரும்பு தூளையும் வச்சிருந்தோம்னா காந்தத்தை கொண்டு போகும்போது காந்தம் அந்த இரும்பு தூளை மட்டும் எடுத்துட்டு மரத்தூளை ஒதுக்கிடும். இது வாழ்க்கையில் நம்மளும் கொஞ்சம் கற்றுக்கிற விஷயம். எவ்வளோதான் இன்பமும் துன்பம் கலந்ததா கூட கொஞ்சம் குறைஞ்சபட்ச இன்பத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு துன்பத்தை ஒதுக்கிட்டோம்னா எல்லா நாளும் சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும்வாங்க. ஏன்னா புத்தட்ட போயிட்டு கூட நான் உங்களை வெட்ட போகிறேன், அதுக்கு முன்னாடி ஒன்று சரியா, உன்னால் எல்லாம் செய்ய முடியுமா? செய்ய முடியும். அந்த மரத்தை வெட்டு, துண்டை வெட்டினேன். சரி இப்போ அதை ஒட்ட வைய, அது எப்படி? அதாப்பா வாழ்க்கை. துண்டு பண்ணுவதல்ல வாழ்க்கை, உண்டு பண்ணுவது வாழ்க்கை. நீ பிறர் முகத்தில் மகிழ்ச்சியை உண்டு பண்ணு, அதான் மகிழ்ச்சியிலே பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால்
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.